காஞ்சி மகாசுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 16. சங்கரரின் சீடர்கள். ஆச்சாரியால் ராமானுஜர் ஆகியவர்களுடைய நேர் சிஷ்யர்களும் தாங்களே மகா பெரியவர்களாய் இருந்தபோதிலும் தங்கள் தங்கள் ஆச்சாரியரிடத்தில் அசாத்தியமான பக்தி வைத்திருக்கிறார்கள். ஆச்சாரியாளின் சிஷ்யர்களில் ஒருவரான தோடகாச்சாரியார் அவரை பவ ஏவ பவான் புங்கவகேதன, நீங்களேதான் பரமேஸ்வரன், நீங்களேதான் ரிஷபத்வஜர், நீங்களே என்று ஈஸ்வர ஸ்வரூபமாகவே தெரிந்து கொண்டு ஸ்துதித்திருக்கிறார். இன்னொரு சிஷ்யரான பத்மபாதரும் ஆச்சாரியாளிடம் வியாசர் விருத்த பிராமண வேஷத்தில் வந்து வாதம் நடத்தின போது, இதென்ன இப்படி இவர்கள் முடிவே இல்லாமல் வாதம் நடத்துகிறார்களே என்று ஆச்சரியப்பட்டு, இப்பேற்பட்ட பண்டித சிம்மங்கள் யாராயிருக்க முடியும் என்று பக்தியோடு தியானித்து பார்த்து, சங்கர சங்கர சாக்ஷாத் வியாசோ நாராயண ஸ்வயம், சங்கரர் சாக்ஷாத் சிவபெருமானான சங்கரனே, வியாசரோ மகாவிஷ்ணு அவதாரம் என்று சொல்லியிருக்கிறார். வியாசர் செய்த பிரம்மசூத்திரத்துக்கு ஆச்சாரியால் செய்த பாஷ்யத்தை பற்றித்தான் இப்படி வியாசரே மாறுவேஷத்தில் வந்து வாதம் நடத்தினார். கடைசியில் பத்மபாதர் இப்படி அவர்தான் விஷ்ணு, ஆச்சாரியர்களோ பரமசிவன் என்றவுடன் அவர் தம்முடைய வியாச ரூபத்தை காட்டி ஆச்சாரிய பாஷ்யம் தம்முடைய அபிப்பிராயத்தையே பூர்ணமாக அனுசரிக்கிறது என்று மெச்சினார். பிற்காலத்தில் இந்த பத்மபாதரே வியாச சூத்திரத்துக்கு ஆச்சாரியால் செய்த பாஷ்யத்தை மேலும் விஸ்தாரப்படுத்தி உரை எழுதினார். அதில் முதல் 5 பாதங்கள் மட்டுமே நமக்கு கிடைத்திருப்பதால் பஞ்சபாதிகா என்கிறோம். அதிலும் பத்மபாதர் குருவந்தனம் சொல்லும்போது ஆச்சாரியாளை பரமேஸ்வரனாகவே அபூர்வ சங்கரம் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய குரு பக்தி மகிமையால் தான் அவருக்கு பத்மபாதர் என்ற பெயரே வந்தது. அதற்கு முந்தி அவருக்கு சனந்தனர் என்று பெயர். அவர் தமிழ் தேசத்து பிராமணர், சோழ நாட்டவர். ஆச்சாரியால் தம்முடைய மிஷனை, அதாவது ஜீவித பணியை காசியில் ஆரம்பித்த காலத்திலேயே அவருக்கு 16 வயசு பூர்த்தியாகும் முன்பே சனந்தனர் அவரிடம் வந்து சிஷ்யராக சேர்ந்து விட்டார். ஆச்சாரியால் தம்முடைய 16வது வயசிலேயே பாஷ்யமெல்லாம் பண்ணி முடித்துவிட்டு அதோடு சரீர யாத்திரையையும் முடித்துவிட நினைத்தார். அப்போதுதான் வியாசர் வந்து வாதம் பண்ணி அவரை வாழ்த்தி, அவர் பாஷ்யம் பண்ணினது மட்டும் போதாது, அவரேதான் அதை தேசம் பூராவும் வித்வான்களுடன் வாதம் பண்ணி பிரச்சாரம் செய்து நிலைநாட்டவும் வேண்டும் என்று சொல்லி அவருக்கு இன்னொரு 16 வருஷம் ஆயுஸ் கொடுத்தார். அந்த விஷயம் இருக்கட்டும். ஆச்சாரியால் காசியில் வாசம் செய்த அப்போது ஒரு நாள் அவர் கங்கைக்கு இக்கரையிலும் சனந்தனர் அக்கறையிலுமாக இருந்தார்கள். ஆச்சாரியாளின் வஸ்திரங்களை காய போட்டு சனந்தனர் வைத்துக் கொண்டிருந்தார். ஆச்சாரியால் அப்போது சிஷ்யருடைய குருபக்தியை லோகத்துக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார். அதனால் தாம் இருந்த கரையை சேரவே ஸ்நானம் பண்ணிவிட்டு ஈர வஸ்திரத்துடன் நின்று கொண்டு அக்கறையில் இருந்த சிஷ்யரிடம் காய்ந்த வஸ்திரம் கொண்டு வா என்றார்.
ஆச்சாரியன் ஒன்று சொல்லிவிட்டால் அதை உடனே பண்ணியாக வேண்டும் என்ற பக்தி வேகம் சனந்தனருக்கு வந்துவிட்டது. ஆச்சாரியால் சொட்ட சொட்ட ஈர காஷாயத்தோடு நிற்கிறாரே என்று அவருக்கு மனசு பறந்தது. ஆவேசமாக அன்பு பக்தி வந்துவிட்டால் அங்கே ரேஷனல் திங்கிங், அதாவது அறிவுபூர்வமான சிந்தனையெல்லாம் நிற்காது. அதனால் படகு பிடித்து கொண்டு போக வேண்டும் என்று சனந்தனரால் காத்து கொண்டிருக்க முடியவில்லை. எதிரே அத்தனை பெரிசாக ஆழமாக அலைவீசிக்கொண்டு கங்கா நதி என்று ஒன்று இருப்பதை அவருக்கு தெரியவில்லையே. அப்புறம் படகை பற்றி எப்படி நினைப்பார்? கொஞ்சம் தூரத்தில் ஆச்சாரிய மூர்த்தி ஈரத்துணியுடன் நிற்கிறார். காய்ந்த வஸ்திரம் கேட்டு அவர் ஆக்ஞை பண்ணிவிட்டார் என்பது மாத்திரம்தான் அவர் புத்தியில் டோட்டலாக வியாபித்திருந்தது. அதனால் எதிரே ஏதோ சமபூமி கட்டாந்தரை இருக்கிறது போல அவர் பாட்டுக்கு கங்கை பிரவாகத்தில் இறங்கி நடக்க ஆரம்பித்து விட்டார். கங்கையின் ஆழத்தில் முழுகி போவோமே, முழுகாமல் நீந்தினால் கூட வஸ்திரம் நனைந்து போய் குருநாதன் போட்ட ஆக்ஞையின் பர்பஸே கெட்டுப்போய்விடுமே என்பது எதுவும் அப்போது அவருக்கு தெரியவில்லை. இப்படி ஒரு பக்தி பரவசம் ஏற்பட்டபோது ஈஸ்வரன் அதற்கான பெருமையை தராமல் போவானா? அதனால் அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. பத்மபாதர் பாட்டுக்கு பிரவாகத்தின் மீது நடக்க நடக்க அவர் அடுத்த அடி வைக்க வேண்டிய இடத்தில் கங்காதேவி நீரோட்டத்துக்கு மேலாக ஒவ்வொரு பெரிய தாமரை பூவாக புஷ்பித்து கொண்டே போனாள். இந்த பத்மங்களில் காலை வைத்துக்கொண்டே சனந்தனரும் கங்கையின் மேலே நடந்து போனார். ஆனால் அவருக்கு இப்படி தாமரைகள் முளைத்து தம் அடி வைப்பதை தாங்குவதும் தெரியாது. தீமிதியில் நெருப்பு தெரியாது என்றால் இவருக்கு ஜில் என்று மெத்தென்று புஷ்பம் இருப்பது தெரியவில்லை. எல்லாரும் பார்த்து அவருடைய குருபக்தி விசேஷத்தை வியந்து கொண்டிருக்கும் போதே இப்படி அந்த பெரிய நதியை தாண்டி இக்கரைக்கு வந்து குருமூர்த்திக்கு வஸ்திரத்தை சமர்ப்பித்தார். எப்படி அப்பா நீ கங்கையை தாண்டி வந்தே என்று ஆச்சாரியால் வேடிக்கையாக கேட்டார். அப்போது கூட சனந்தனர் ஆற்றை திரும்பி பார்த்து பத்மங்கள் முளைத்ததை தெரிந்து கொள்ள நினைக்கவில்லை. ஆக்ஞை பண்ணினது ஆச்சாரியன். அவர் ஆக்ஞை பண்ணிவிட்டு அது எப்படி நிறைவேறாமல் போகும்? அவர் அனுகிரகமே நம்மை அங்கே இருந்து இங்கே உருட்டி கொண்டு வந்துவிட்டது என்று அவருக்கு நிச்சயம். அதனால் தங்களை ஸ்மரித்தால் கடக்க முடியாத சம்சார சாகரமே முழங்கால் மட்டும் ஜலமாகி விடும்போது தாங்களே வாயை திறந்து ஆக்ஞை பண்ணியிருக்கையில் நான் கங்கையை தாண்டினது என்ன பிரமாதம் என்றார். அப்புறம்தான் ஆச்சாரியாலே அவருக்கு பத்மங்கள் புஷ்பித்ததை காட்டி அவை இவருடைய பாதத்தை தரித்ததால் பத்மபாதர் என்ற பெயரை இவருக்கு வைத்தார். ஈஸ்வரனாகவே ஒரு நிலையில் இருந்தாலும் இன்னொரு நிலையில் அவனுடைய பாத பத்மமாக நினைக்கப்படும் பகவத்பாதருக்கு பொருத்தமாக இப்படி சிஷ்யரும் பத்மபாதராக அமைந்தார்.